பகவத் கீதை உண்மையுருவில் நூற்றி எட்டு முக்கியமான ஸ்லோகங்கள். ஸ்லோகா நான்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அத்தியாயம் ரெண்டு, பதம் பன்னிரண்டு. நத்வேவாஹம் ஜாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபா ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயம் அதः பரம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவுமில்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்கப் போவதுமில்லை. விளக்கம்: ஆன்மாவின் நித்தியத்துவம். உடல் அழிந்தாலும் ஆத்மா அழியாது. பிறப்பு இறப்பு ஆகியவை உடலுக்கே. ஆன்மா எப்போதும் நிலைத்திருக்கிறது. காலத்தின் மூன்று நிலைகள்: கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். எந்த நிலையிலும் ஆத்மா இல்லாமல் போகாது. இது அர்ஜுனனுக்கான பாடம். போரில் உயிர்களை அழிப்பதாக நினைக்க வேண்டாம். உடல் அழிந்தாலும் ஆன்மா அழியாது. தத்துவம்: ஆத்மா பரம்பொருளின் ஒரு பகுதி. அது அழியாதது, மாற்றமற்றது. முக்கியமான கருத்துக்கள்: உடல் என்பது தற்காலிகம், ஆன்மா என்பது நிரந்தரம். பிறப்பு இறப்பு உடலுக்கே. ஆன்மா பரம்பொருளுடன் இணைந்த நித்திய சத்தியம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இருளில் அஞ்ஞானத்தால் குருடனாக இருந்த எனக்கு ஞானம் என்ற கண் மருந்தை அளித்து என் கண்களை திறந்த அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் தத் சத். லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.